குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு குடியரசு தின உரை அகில இந்திய வானொலி, தூர்தர்ஷன் அலைவரிசைகளில் இன்று ஒலிபரப்பு. நிலக்கரி எரிவாயு உற்பத்திக்கு ஊக்கத்தொகை வழங்கும் திட்டம் இந்தியா ஓமன் இடையே மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம். பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல். நிலக்கரி எரிவாயு உற்பத்திக்கு ஊக்கத்தொகை வழங்கும் திட்டம் இந்தியா ஓமன் இடையே மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம். பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல். தேசிய வாக்காளர் தினம் கடைபிடிப்பு. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருதுகள் வழங்க உள்ளார். ஈரோடு செங்கோட்டை ரயில் நீட்டிப்பை கொடியசைத்து தொடங்கி வைத்தார் மத்திய இணையமைச்சர் எல் முருகன். பயணிகள் வரவேற்பு. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க விரைவான நடவடிக்கை தேவை. வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம். இந்தியா இங்கிலாந்து இடையே முதல் கிரிக்கெட் டெஸ்ட் ஹைதராபாத்தில் இன்று நடைபெறுகிறது. கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் தமிழக அணிக்கு நேற்று ஒரே நாளில் மேலும் 5 தங்கம்.
விரிவான செய்திகள். நிலக்கரி எரிவாயு உற்பத்திக்கு ஊக்கத்தொகை வழங்கும் திட்டம் இந்தியா ஓமன் இடையே மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஆகியவற்றுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. புதுதில்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அமைச்சரவைக் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய நிலக்கரித்துறை அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி, பொதுத்துறை மற்றும் தனியார் நிறுவனங்கள் நிலக்கரி எரிவாயு உற்பத்தி செய்வதற்கு ஊக்கத்தொகை வழங்குவதற்கு இந்த திட்டம் வகை செய்யும் என்று கூறினார். 8,500 கோடி ரூபாய் செலவில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
Since Indian coal contains high ash, बहुत बड़ी मात्रा में हमारा ऐश है, इसीलिए लिमिटेड टेक्नोलॉजी अवेलेबल है सो फार। ये लिमिटेड टेक्नोलॉजी के कारण हमारा जो coal to gas, coal to ammonium nitrate and coal to any other product, this is a new thing. This is a because of new technology rather. वो न्यू टेक्नोलॉजी के कारण we want to create a success story, we want to showcase a success story. That's why ये वायबिलिटी गैप फंडिंग के लिए हम कैबिनेट के सामने, माननीय प्रधानमंत्री जी के सामने गए थे। इसमें तो माननीय प्रधानमंत्री जी और पूरा कैबिनेट 8,500 रुपीज़ का वायबिलिटी गैप फंडिंग आज कोयला विभाग को एक कोल गैसिफिकेशन के लिए आज सैंक्शन किया है। मैं इसलिए माननीय प्रधानमंत्री जी को धन्यवाद समर्पित करता हूं। और इस 8,500 करोड़ में 4,050 crores will be for this already what I have told in joint venture with the CIL and GAIL and CIL and BHEL.
India Dominican குடியரசு இடையே கூட்டு பொருளாதார மற்றும் வர்த்தக குழுவை அமைப்பதற்கான நெறிமுறைக்கும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
22 जनवरी को आपने अपने उद्बोधन में कहा था कि भगवान राम भारत के प्रभाव भी हैं और प्रवाह भी, नीति भी है, नियति भी है। और आज हम राजनीतिक दृष्टि से नहीं, आध्यात्मिक दृष्टि से कह सकते हैं कि भारत के सनातनी प्रवाह और वैश्विक प्रभाव के आधार स्तंभ मर्यादा पुरुषोत्तम भगवान राम की प्राण प्रतिष्ठा के लिए नियति ने आपको चुना है।
மேலும் இந்தியா ஓமன் இடையே கடந்த டிசம்பர் 15 அன்று மேற்கொள்ளப்பட்ட தகவல் தொழில்நுட்பத்துறை ஒத்துழைப்புக்கான புரிந்துணர்வுக்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்ததாகவும் நிலக்கரி அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி ஒப்புதல் அளித்துள்ளார். பரஸ்பர ஆதரவு, தகவல் தொழில்நுட்பத்துறையில் தொழில்நுட்பங்கள், தகவல் மற்றும் முதலீடுகள் மூலம் இரு தரப்பினருக்கும் இடையே விரிவான ஒத்துழைப்பை மேம்படுத்துவதை இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
அயோத்தியில் ராமர் பிராண பிரதிஷ்டையில் ஈடுபட்ட பிரதமரை பாராட்டி மத்திய அமைச்சரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அமைச்சரவை கூட்டம் தொடங்கியவுடன் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஒட்டுமொத்த அமைச்சரவை சார்பாக பிரதமருக்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். பிரதமர் தலைமையிலான அமைச்சரவை உறுப்பினர்கள் அனைவரும் ராமர் பிராண பிரதிஷ்டை மேற்கொண்ட பிரதமரை வாழ்த்துவதாக கூறியுள்ளனர். இந்திய நாகரீகம் கடந்த 5 நூற்றாண்டுகளாக கனவு கண்டு கொண்டிருந்த பழைய கனவை பிரதமர் நிறைவேற்றியதாகவும் தீர்மானத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 22 அன்று பிரதமரால் மேற்கொள்ளப்பட்ட பணி வரலாற்றில் தனித்துவமானது என்றும் அமைச்சரவையின் தீர்மானத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் செயல்கள் மூலம் இந்த தேசத்தின் மன உறுதியை உயர்த்தப்பட்டு அதன் கலாச்சார நம்பிக்கை வலுப்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதமரின் அன்பான வார்த்தைகளுக்கு மிக்க நன்றி என்றும் இந்தியாவின் எதிர்காலத்தில் பிரதமரின் தலைமையின் கீழ் நாம் அனைவரும் முன்னேறி நம் நாடு முன்னேறி செல்ல வாழ்த்துக்கள் என்றும் மத்திய அமைச்சரவை தீர்மானத்தில் கூறப்பட்டுள்ளது. பிரதமர் narendramodi நேற்று தமது இல்லத்தில் குடியரசு தின விழாவில் பங்கேற்கும் அலங்கார ஊர்திகளின் கலைஞர்கள், NCC மாணவர்கள், நாட்டு நலப்பணித்திட்ட ஆர்வலர்கள் உள்ளிட்டோரை சந்தித்து கலந்துரையாடினார். இளைஞர்கள் பரிமாற்ற திட்டத்தின் மூலம் 25 நாடுகளிலிருந்து வரும் இளைஞர்களையும் சந்தித்து பேசினார். வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற குறிக்கோளுடன் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள குடியரசு தின விழா மகளிரை மையப்படுத்துவதாக இருக்கும் என்றும் பிரதமர் narendramodi கூறினார்.
आपकी तरह एनसीसी में रहा हूं, एनसीसी से ही निकला हूं। आपके बीच मैं उसी रास्ते से आया हूं। मैं जानता हूं कि एनसीसी, एनएसएस या कल्चरल कैंप जैसी संस्थाएं युवाओं को समाज और नागरिक कर्तव्यों के प्रति जागरूक बनाती है। इस कड़ी में देश में एक और संगठन का निर्माण किया गया है। इस संगठन का नाम है माय युवा भारत। मैं आपसे कहूंगा कि आप सभी my Bharat volunteers के रूप में खुद को रजिस्टर करें। माय भारत की वेबसाइट पर ऑनलाइन विजिट करें। साथियों,
புதுதில்லி கடமை பாதையில் 26 அலங்கார ஊர்திகள் அணிவகுக்க உள்ளன. தமிழ்நாடு, ஆந்திரா, அருணாச்சல பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா உட்பட 16 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த ஊர்திகளும் அமைச்சகங்கள், துறைகள் ஆகியவற்றைச் சேர்ந்த 10 ஊர்திகளும் இதில் அடங்கும்.
குடியரசு தினத்தை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாட்டு மக்களிடையே இன்று உரையாற்றுகிறார். நாட்டின் குடியரசு தினம் நாளை கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்றிரவு 7 மணிக்கு நாட்டு மக்களிடையே உரையாற்றுகிறார். குடியரசுத் தலைவரின் உரை அகில இந்திய வானொலி மற்றும் தூர்தர்ஷன் அலைவரிசைகளில் ஒலிபரப்பாகிறது. குடியரசுத் தலைவரின் உரையின் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி இரவு 9:30 மணிக்கு ஒலிபரப்பு செய்கிறது. எத்தனால் உற்பத்திக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி கூறியுள்ளார். புதுதில்லியில் உயர் எரிபொருள் தொடர்பான கருத்தரங்கில் கலந்து கொண்டு உரையாற்றினார். எத்தனால் உற்பத்தியை அதிகரிப்பது வேளாண் துறை வளர்ச்சிக்கு உதவிடும் என்றும் அவர் கூறினார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் வேளாண் துறை முக்கிய பங்கு வகிப்பதாகவும் நிதின் கட்கரி தெரிவித்தார்.
Engineering, automobile engineering, enforcement, emergency and education. इसमें से दो इंपॉर्टेंट बातें जो है वो एक है रोड इंजीनियरिंग और ऑटोमोबाइल इंजीनियरिंग। ऑटोमोबाइल इंजीनियरिंग में मैक्सिमम जितने निर्णय करने लायक थे लगभग सब हुए, ऐसा मैं नहीं कहूँगा, और हमने स्टार रेटिंग के कारण अब काफ़ी बड़े प्रमाण पर इसमें सब निर्णय हुए हैं, ताकि ऑटोमोबाइल इंजीनियरिंग में अब बहुत ज़्यादा प्रॉब्लम नहीं रहे। इवन इकोनॉमिक मॉडल में भी अब 6 एयरबैग्स लग रही है।
இந்தியா ரஷ்யா இடையேயான கடல்சார் வழித்தடத்தின் மூலம் சரக்கு போக்குவரத்து பன்மடங்கு மேம்படும் என மத்திய கப்பல் போக்குவரத்து, நீர்வழி மற்றும் ஆயுஷ் அமைச்சர் சர்பானந்த சோனிவால் தெரிவித்துள்ளார். இந்தியா ரஷ்யா இடையே சென்னை விளாடிவோஸ்டக் கிழக்கு கடல்சார் வழித்தடத்தை செயல்பாட்டிற்கு கொண்டு வருவது தொடர்பான பயிலரங்கம் சென்னையை அடுத்த சோழிங்கநல்லூரில் நடைபெற்றது. மத்திய அமைச்சர் சர்பானந்த சோனிவால், ரஷ்யாவின் கிழக்கு மற்றும் ஆர்டிக் மேம்பாட்டு துணை அமைச்சர் கோப்ரகோ உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய மத்திய அமைச்சர் சர்பானந்த சோனோவால், இந்தியாவின் கிழக்கு கடற்கரையில் உள்ள துறைமுகங்களுக்கும் ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் உள்ள துறைமுகங்களுக்கும் இடையே இணைப்பை ஏற்படுத்தும் வகையில் இந்த கடல்சார் வழித்தடம் செயல்படுத்தப்பட இருப்பதாகவும், இதன் மூலம் இருதரப்பு வர்த்தகத்தில் புதிய வாய்ப்புகள் உருவாவதுடன் பரஸ்பரம் பொருளாதார மேம்பாடும் வலுப்பெறும் என்றும் தெரிவித்தார். இந்த வழித்தடத்தின் மூலம் சரக்கு போக்குவரத்து நேரம் கணிசமாக குறையும் என்றும் அமைச்சர் சோனோவால் குறிப்பிட்டார்.
Today's whatever like session has been already earmarked. Session on coking coal, session on crude oil and LPG, session on fertilizer, session on container. So that way there will be four like technical session. There in detail the discussion will be held, and definitely this particular bilateral discussion will pave way for the future course of action. And we are both the nation very much eager to immediately start this particular route, because this is the shortest route. And as you know, if you take a look about the figure, It will only 40% sea route will be shorter. Whatever like sea route we have at present from St. Petersburg to Mumbai, it takes 40 days. Now it will reduce the time to 24 days. That means 16 days will be lesser distance. That means there will be save of time and also less consumption of like fuel. And that way it would be economically more viable. So, and I believe this is the way both the nation is trying to explore for the future course of action.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
இனி எதிரும் புதிரும்
விறுவிறுப்பான விவாத நிகழ்ச்சி
காண இது வெற்று முழக்கமல்ல.
தவறாதீர்கள். தேசத்தின் குரல்.
தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
குடியரசு தினத்தை முன்னிட்டு பாம்பன் ரயில் பாலத்தில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். நாடு முழுவதும் நாளை 75வது குடியரசு தின விழா கொண்டாடப்பட உள்ளது. இந்நிலையில் தீவிரவாத அச்சுறுத்தல் இருப்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில், பாம்பன் ரயில் பாலம் உள்ளிட்ட முக்கிய இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து ராமேஸ்வரம் தீவு பகுதியிலும் கடல் பகுதியிலும் மத்திய மாநில பாதுகாப்பு அதிகாரிகள் கண்காணிப்பு தீவிரப்படுத்தியுள்ளனர். பாம்பன் ரயில் பாலத்தில் ஆயுதம் தாங்கிய போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருவதுடன் வெடிகுண்டு தடுப்பு போலீசார் மெட்டல் டிடெக்டர் கருவிகளை கொண்டு பாலம் முழுவதும் கண்காணித்து வருகின்றனர். தருமபுரி மாவட்டம் தொப்பூர் கணவாய் சாலையில் லாரி அடுத்தடுத்த 5 வாகனங்கள் மீது மோதிய விபத்தில் காரில் சென்ற 4 பேர் உடல் கருகி உயிரிழந்தனர். 7 பேர் காயமடைந்தனர். கர்நாடக மாநிலத்திலிருந்து நெல் மூட்டைகளை ஏற்றி சென்ற லாரி ஒன்று தொப்பூர் கணவாய் தேசிய நெடுஞ்சாலை வழியாக சேலம் நோக்கி இரட்டை பாலம் அருகில் சென்றபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த லாரி முன்னால் சென்ற 2 கார்கள் மீது மோதியது. இதில் பாட்டிமாவு ஏற்றி சென்ற லாரி பாலத்தின் கீழே கவிழ்ந்து விழுந்தது. அப்போது லாரியில் தீப்பற்றியதால் லாரி மற்றும் கார் தீப்பிடித்து எரிந்தது. இந்த விபத்தில் 4 பேர் உடல் கருகி உயிரிழந்தனர். இதையடுத்து விபத்து நிகழ்ந்த இடத்தில் சேலம் சரக டிஐஜி உமா, தருமபுரி ஆட்சியர் சாந்தி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டீபன் ஜேசுபாதம் ஆகியோர் நேரில் பார்வையிட்டனர்.
வாடிய பயிர்கள் எல்லாம் கண்டபோது வாடினேன் என கூறிய வள்ளலார் நிறுவிய வடலூர் சத்தியஞான சபையில் 153ஆம் ஆண்டு தைப்பூச ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. காலை 6 மணிக்கு வடலூர் சத்தியஞான சபையில் 7 திரைகள் நீக்கி தைப்பூச ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காலை 10 மணி, பகல் 1 மணி என நாளை காலை வரை 6 காலங்களில் 7 திரைகள் நீக்கி ஜோதி தரிசனம் காண்பிக்கப்படுகிறது. விழா ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் செய்திருந்தன. ஜோதி தரிசன விழாவை முன்னிட்டு 500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் மற்றும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. பழனி தைப்பூச திருவிழாவின் முக்கிய நிகழ்வான முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. அறுபடை வீடுகளில் 3ஆம் படை வீடான பழனி அருள்மிகு பெரிய நாயகியம்மன் கோயிலில் தைப்பூச பெருவிழா கடந்த ஜனவரி 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. வள்ளி தெய்வானை சமேத முத்துக்குமார சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. பொற்சுண்ணம் இடித்தல் உள்ளிட்ட பல்வேறு சம்பிரதாய நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பால், பன்னீர், இளநீர், விபூதி, பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட 16 வகையான பொருட்களால் அபிஷேகமும் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா கோஷம் எழுப்பி வழிபட்டனர். இன்று மாலை தேரடியில் தைப்பூச திருத்தேரோட்டம் நடைபெறவுள்ளது.
குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை ஐநா சபை தலைவர் சந்தித்து பேசினார். ஐநா பொது சபையின் 78வது அமர்வுக்கான தலைவர் டெனிஸ் பிரான்சிஸ் டெல்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்தார். 5 நாள் பயணமாக டெல்லி வந்துள்ள டெனிஸ் பிரான்சிஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரையும் சந்தித்து பேசினார். இந்தியாவின் தலைமையில் நடைபெற்ற G20 உச்சி மாநாடு குறித்து இருவரும் விவாதித்தனர். ஐநா பாதுகாப்பு கவுன்சில் உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சீர்திருத்தங்கள் குறித்தும் இருவரும் ஆலோசனை மேற்கொண்டனர்.
இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இதுகுறித்து மத்திய அமைச்சருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த 6 மீனவர்கள் கடந்த 22ஆம் தேதி மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மை காலமாக தமிழக மீனவர்கள் தொடர்ந்து இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படுவது கவலையளிப்பதாக உள்ளது என்றும், இதுபோன்ற தொடர் கைது நடவடிக்கைகள் பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை பறிப்பதோடு மீனவ மக்களிடையே அச்சத்தையும் நிச்சயமற்ற சூழலையும் உருவாக்கி வருவதாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் தூதரக வழிமுறைகளை பின்பற்றி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண இந்தியா இலங்கை நாடுகளிடையே கூட்டு நடவடிக்கை குழுவினை கூட்டுவதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். தென் மாவட்டங்களுக்கு செல்லும் அனைத்து ஆம்னி பேருந்துகளும் கிளாம்பாக்கம் புதிய பேருந்து முனையத்திலிருந்தே புறப்பட வேண்டும் என்று தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. சென்னையின் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் நோக்கத்தில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்பட்ட சமீபத்தில் திறப்பு விழா நடத்தப்பட்டது. ஆம்னி பேருந்துகளும் கிளாம்பாக்கத்திலிருந்து மட்டுமே இயக்கப்பட வேண்டும் என்று போக்குவரத்து துறை சுற்றறிக்கை அனுப்பிய நிலையில் போதிய இடவசதி இல்லை என இதற்கு ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் மறுப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் போக்குவரத்து துறை சார்பில் வெளியான அறிவிப்பில் கிழக்கு கடற்கரை சாலை மார்க்கம் நீங்களாக மற்ற அனைத்து ஆம்னி பேருந்துகளும் நேற்று இரவிலிருந்தே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து மட்டுமே புறப்பட வேண்டும் என்றும், இந்த உத்தரவை மீறினால் மோட்டார் வாகன சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. பயணிகளுக்கு உரிய தகவல் வழங்காமல் சிரமத்திற்கு உள்ளாக்கும் ஆம்னி பேருந்துகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அரசு எச்சரித்துள்ளது. இதனிடையே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் ஆம்னி பேருந்துகளை நிறுத்துவதற்கு உரிய வசதிகள் இல்லை என்றும் 2 லட்சம் பயணிகள் முன்பதிவு செய்துள்ள நிலையில் தற்போதைக்கு கிளாம்பாக்கத்திலிருந்து ஆம்னி பேருந்துகளை இயக்க இயலாது என்றும் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கிளாம்பாக்கத்திலிருந்து ஆம்னி பேருந்துகளை இயக்க போதிய அவகாசம் தேவை என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து தாம்பரம் ரயில் நிலையம் செல்லும் பொதுமக்களின் வசதிக்காக இன்று முதல் கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படுவதாக மாநகர போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. தடம் எண் M18 வழித்தடத்தில் 6 இடைநில்லா பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த பேருந்து சேவை காலை 3 மணியிலிருந்து இரவு 10 மணி வரை 10 நிமிட இடைவெளியில் இயக்கப்பட உள்ளது. 14வது தேசிய வாக்காளர் தின விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று வழங்க உள்ளார். தலைமை தேர்தல் ஆணையம் ஒருங்கிணைத்துள்ள 14வது தேசிய வாக்காளர் தின விழா உறுதிக்காக நான் வாக்களிப்பேன் என்ற கருப்பொருளில் நடைபெறுகிறது. தில்லியில் இன்று நடைபெறும் விழாவில் 2023ஆம் ஆண்டுக்கான சிறந்த வாக்கு நடைமுறைக்கான விருதுகளை குடியரசுத் தலைவர் முர்மு வழங்க உள்ளார். கடந்த ஆண்டு நடைபெற்ற தேர்தல்களில் சிறப்பாக செயல்பட்ட மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு இந்த விருது வழங்கப்பட உள்ளது. இது தவிர 2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலுக்கான தேர்தல் ஆணையத்தின் முன்னெடுப்பு என்ற புத்தகத்தையும் குடியரசுத் தலைவர் வெளியிடுகிறார்.
என் வாக்கு என் கடமை என்ற தலைப்பில் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தயாரித்துள்ள குறும்படமும் வெளியிடப்பட உள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் வாசல் குடிநீர் தொட்டியில் மலம் கழித்ததற்கு சரியான தீர்வு காணவில்லை என அண்ணாமலை விமர்சித்துள்ளார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெண்ணாடம் பேரூராட்சியில் என் மண் என் தேசம் நடைப்பயணத்தை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நேற்று மேற்கொண்டார். இந்த நடைப்பயணத்தின் போது அண்ணாமலைக்கு பாஜக மாவட்ட தலைவர்கள் மற்றும் பிரமுகர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் பொதுமக்கள் மத்தியில் பேசிய அண்ணாமலை, தமிழகத்தில் ஒரு குடும்பமே அரசியல் செய்வதாகவும் திமுக பொதுமக்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், பொதுமக்களுக்கு மத்திய அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருவதாகவும் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்று பிரதமர் narendramodi தலைமையில் ஆட்சி அமையும் என்றார். இன்று சிதம்பரம், புவனகிரி, விருதாசலம் சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணாமலை நடைப்பயணம் மேற்கொள்கிறார். மத்திய அரசு திட்டமான நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரையின் விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் பிரச்சார வாகனம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று LED திரையில் ஒளிபரப்பப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மத்திய அரசின் திட்டங்களை கேட்டறிந்தனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
மத்திய அரசு திட்டமான நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரையின் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நகர்ப்புறம் தோறும் பிரச்சார வாகனத்தில் LED திரையில் ஒளிபரப்பப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, தியாகதுருகம், சின்னசேலம் ஆகிய பகுதிகளில் மத்திய அரசு திட்டங்களை மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் பி. தியாகராஜன் பொதுமக்களுக்கு கூறுகையில், பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா திட்டம், அடல் பென்ஷன் யோஜனா திட்டம், பிரதம மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா திட்டம், முத்ரா கடன் திட்டம் போன்ற திட்டங்களை பற்றி பொதுமக்களுக்கு தெளிவாக எடுத்து கூறினார்கள். மேலும் சுகாதாரத்துறை சார்பாக காசநோய் பற்றியும் எரிவாயு திட்டத்தில் உஜ்வாலா திட்டத்தை பற்றியும் பொதுமக்களுக்கு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் எடுத்துரைத்தனர். இது எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என்று மத்திய அரசுக்கு பொதுமக்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கின்றனர்.
தெருவோர வியாபாரியா பெட்டிக்கடை வச்சு நடத்திட்டு இருக்கேன். எனக்கு முதல்ல தேவைப்பட்டுச்சு. அதுக்கு வந்து மகளிர் திட்ட சிஓ வந்து சொன்னாங்க, அந்த மாதிரி பிஎம் சுவாநிதியில் 10,000 லோன் கொடுக்குறாங்க, LOR போடுங்கன்னு சொன்னாங்க. நான் LOR போட்டேன். இந்தியன் பேங்க்கில் எனக்கு 10,000 ஃபர்ஸ்ட் லோன் கொடுத்தாங்க, குறைந்த வட்டியில் கொடுத்தாங்க. உடனே அடைச்சி முடிச்ச உடனே 20,000 லோன் கொடுத்தாங்க. 20,000 கட்டிட்டு இருக்கேன். அடுத்தது 20,000 நீங்கள் கரெக்டாக முடிச்சிட்டீங்கன்னா அடுத்தது 50,000 கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை எனக்கு மத்திய அரசு கொடுத்ததுக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு. அந்த மத்திய அரசுக்கு இந்த திட்டத்துக்கு ரொம்ப நன்றி சொல்லியிருக்கேன்.
முத்ரா லோனில் 5 lakhs loan வாங்கியிருக்கேன். அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இப்போ அந்த ஸ்கீம் அறிவித்ததுனால எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. நான் அது அவங்க கொடுத்ததுனால புதுசாக இன்னும் 2 மிஷின் வாங்கி நல்லபடியாக பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த ஸ்கீம் அறிவித்ததுனால எனக்கு நல்லா பயனுள்ளதாக இருக்குது. இந்த ஸ்கீம் அறிவித்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி.
கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளில் தமிழக அணிக்கு மேலும் 5 தங்கம் கிடைத்துள்ளன. நேற்று நடைபெற்ற ஸ்குவாஷ் குழு போட்டியின் இறுதி ஆட்டத்தில் சந்தேஷ், ஹரிஹந்த், மெய்யப்பன் உள்ளடக்கிய தமிழக அணி உத்தரப்பிரதேச அணியை வீழ்த்தி தங்கப்பதக்கத்தை வென்றது. மேலும் மகளிர் பிரிவில் ஷமீனா ரியாஸ், பூஜா ஆர்த்தி, தீபிகா ஆகியோரை உள்ளடக்கிய தமிழக அணி மகாராஷ்டிர அணியை வீழ்த்தி தங்கப்பதக்கத்தை வென்றது. இந்த வெற்றிகளின் மூலம் இன்று பெற்ற 2 தங்க பதக்கங்களுடன் தமிழக அணி ஒட்டுமொத்தமாக 17 தங்கம், 8 வெள்ளி, 23 வெண்கலம் உட்பட 48 பதக்கங்களுடன் மூன்றாவது இடத்தில் உள்ளது. மகாராஷ்டிரா 25 தங்கப் பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. அந்த மாநிலம் மொத்தம் 72 பதக்கங்களை வென்றுள்ளது. மேலும் திருச்சியில் அண்ணா விளையாட்டு மைதான உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற மல்லர் கம்பம் போட்டியில் மகாராஷ்டிர அணி 209 மதிப்பெண்கள் பெற்ற முதலிடத்தையும், 207.35 மதிப்பெண்கள் பெற்ற தமிழ்நாடு இரண்டாவது இடத்தையும், 205.30 மதிப்பெண்கள் பெற்ற மத்திய பிரதேசம் மூன்றாவது இடத்தையும் பிடித்தது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான பதக்கங்கள் திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் பதக்கங்களை வழங்கினார். தொடர்ந்து மல்லர் கம்பம் விளையாட்டு நிறைவையொட்டி சிலம்பம் சுற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 500 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிலம்பம் சுற்றினர். இந்தியா இங்கிலாந்து அணிகள் மோதும் டெஸ்ட் தொடரின் முதல் ஆட்டம் ஹைதராபாத்தில் இன்று தொடங்குகிறது. பென் ஸ்டோக்ஸ் தலைமையிலான இங்கிலாந்து கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ஆடவுள்ளது. இந்திய அணிக்கு ரோஹித் சர்மா கேப்டனாகவும் பும்ரா துணை கேப்டனாகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த போட்டி இன்று காலை 9:30 மணி அளவில் ஹைதராபாத்தில் உள்ள ராஜீவ்காந்தி மைதானத்தில் தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு குடியரசு தின உரை அகில இந்திய வானொலி தூர்தர்ஷன் அலைவரிசைகளில் இன்று ஒலிபரப்பு. நிலக்கரி எரிவாயு உற்பத்திக்கு ஊக்கத்தொகை வழங்கும் திட்டம் இந்தியா ஓமன் இடையே மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம். பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல். தேசிய வாக்காளர் தினம் கடைபிடிப்பு. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருதுகள் வழங்க உள்ளார். ஈரோடு செங்கோட்டை ரயில் நீட்டிப்பை கொடியசைத்து தொடங்கி வைத்தார் மத்திய இணையமைச்சர் எல் முருகன். பயணிகள் வரவேற்பு.
இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க விரைவான நடவடிக்கை தேவை. வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம். இந்தியா இடையே முதல் கிரிக்கெட் டெஸ்ட் ஹைதராபாத்தில் இன்று நடைபெறுகிறது. கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் தமிழக அணிக்கு நேற்று ஒரே நாளில் மேலும் 5 தங்கம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.